வணக்கம் மகளே. ராயப்பேட்டை பகுதியில் ஒரு அரசு பள்ளி இயங்கிட்டு வருது. இந்த பள்ளியில் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படிச்சுட்டு வராங்க. இந்த பள்ளியில் படித்த ஒரு மாணவியின் பெற்றோர் கடந்த வாரம் ராயப்பேட்டை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை கொடுத்துருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுடைய மகள் ராயப்பேட்டை இருக்கக்கூடிய அரசு பள்ளியில் +2 படிச்சுட்டு வரா. படூரில் இருக்கக்கூடிய என்னுடைய உறவினர் வீட்டுக்கு என்னுடைய மகள் போன போது அவளுக்கு திடீரென வாந்தி, மயக்கம், வயிற்று வலி ஏற்பட்டிருக்கு. இதனால் உறவினர்கள் அங்கே இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனைக்கு என்னுடைய மகள் அழைத்து சென்று பரிசோதனை செய்த போது என்னுடைய மகள் கர்ப்பமாக இருப்பதாக மருத்துவர்கள் அதிர்ச்சியான தகவலை சொன்னாங்க. இதை கேட்டு என்னுடைய உறவினர்களே அதிர்ச்சி அடைந்தனர். அதுக்கப்புறம் மாணவி கிட்ட விசாரிக்கும் போது தான் தன்னுடன் படித்த சக மாணவனான +2 மாணவன் ஒருவரை அவர் காதலிப்பதாக கூறி ஐசோஸ் பகுதியில் இருக்கக்கூடிய அவருடைய உறவினர் வீட்டுக்கு அழைத்து சென்று அங்கு இருவரும் தனிமையில் இருந்ததாக கர்ப்பமானதாக தெரிவித்திருக்கிறார். இதன் பேரில் மகளிர் போலீசாரும் மாணவியை கர்ப்பமாக்கிய அந்த மாணவனை பிடித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்தனர். அப்போது அந்த மாணவன் உடன் படிக்கும் இந்த மாணவியை காதலிப்பதாக கூறி கடற்கரை உள்ளிட்ட இடங்களுக்கு அழைத்து சென்று வந்ததும் பிறகு மாணவியுடன் தன்னுடைய உறவினர் வீட்டில் தனிமையில் இருந்ததும் தெரிய வந்தது. பிறகு மாணவனுடைய செல்போனை பறிமுதல் செய்து ஆய்வு செய்த போதுதான் அதில் சம்பந்தப்பட்ட மாணவன் அதே அரசு பள்ளியில் படிக்கும் மேலும் சில 5க்கும் மேற்பட்ட மாணவிகளுடன் தியேட்டர் உள்ளிட்ட இடங்களுக்கு அழைத்து சென்ற புகைப்படங்களும் அந்த மாணவிகளுடன் அவன் தனிமையில் இருந்த வீடியோக்களும் புகைப்படங்களும் இருந்ததைக் கண்டு போலீசார்கள் அதிர்ச்சியடைந்தனர். பின்னர் போலீசார் மாணவனிடம் செல்போனில் உள்ள வீடியோக்களை காட்டி விசாரணை செய்தபோது அந்த மாணவன் 10ஆம் வகுப்பு படிக்கும்போது இருந்தே சக மாணவிகளுடன் தனியாக அழைத்து சென்று அவருடன் உல்லாசமாக இருப்பதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார். எனவே பாதிக்கப்பட்டவர்கள் அனைவருமே 17 வயதுக்குட்பட்டவர்கள் என்பதால் மாணவனால் பாதிக்கப்பட்ட அந்த மாணவிகள் குறித்து கடந்த 4 நாட்களுக்கு மேலாக மகளிர் போலீசார் ரகசியமான விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த சம்பவம் அந்த பகுதியில் தற்போது பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது.